நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் ஒரு டூ டேஸ் வந்து ட்ரைனிங்காக தஞ்சாவூர் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஈவினிங் ட்ரைனிங் முடிஞ்சப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம தஞ்சை பெரிய கோயில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனோம். இது என்ட்ரன்ஸ் நுழைவாயில். நான் வெளியிலேருந்தே நடந்து போகும்போதே எடுத்துகிட்டே தான் போனேன். அப்புறம் கொஞ்சம் நடந்துகிட்டே இருக்கிறனால கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே தான் இருந்துச்சு. அதுவும் வேறு ஈவினிங் நேரம் ஆயிடுச்சு, இருட்டுற நேரம். அந்த டைமில் எடுத்ததுனால ரொம்ப சரியான இதெல்லாம் ரொம்ப கேட்ச் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அப்படியே எடுத்துகிட்டே நேராக என்ட்ரன்ஸ்குள்ளே உள்ளே போனோடனே ஃப்ரெண்ட்ஸு சாரு எல்லாம் சேர்ந்து வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. சரி, நாங்களும் அப்படியே எடுத்துகிட்டு நேராக என்ட்ரன்ஸில் முதல்ல உள்ளே போகும்போதே ஒரு சாமி வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே எல்லாம் வணங்கிட்டு அப்புறம் அந்த கோயில் கோபுரத்துக்கு உள்ளே போகிறாங்க. ஒவ்வொரு கோபுரத்துக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா ஒரு நிலவு வந்து அது மேலே தோன்ற மாதிரியே தெரியும். அந்த மாதிரி அழகில் அந்த சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. மூணு கோபுரமுமே அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கோபுரத்துக்கு மேலேயும் இப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டில் இந்த கோபுரத்தில் தூரந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவம் தெரிகிற மாதிரியே இருக்கும். அப்புறம் அப்படியே ரைட் சைட் கட் பண்ணி நேராக உள்ளே போயிட்டு காலணிகள்லாம் விட்டுட்டு அப்புறம் அந்த கடை வீதியெல்லாம் அங்கே இருக்குது உள்ளே. அந்த கடையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம் ஒவ்வொன்றா. எல்லாமே தஞ்சாவூருக்கு ஃபேமஸே தலையாட்டி பொம்மைன்னு சொல்லுவாங்க. இப்போ மண்ணில் இல்லாமல் பிளாஸ்டிக்கில் செஞ்சு விற்கிறாங்க. அது ஐம்பது ரூபாயாம். மண்ணில் இருக்கிறதெல்லாம் நானூறுரூவா ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. உள்ளே ரொம்ப ரேட்டு. அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். இது தஞ்சை பெரிய கோயிலை வந்து கிளாஸ்க்குள்ளே வச்சு தெர்மாக்கோலில் செஞ்சு கிளாஸ்க்குள்ளே வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. கிஃப்ட் பாக்ஸை வாங்கி நம்ம யாருக்காவது இதை கொடுக்கலாம். அந்த தஞ்சை பெரிய கோயிலை அதில் அப்படியே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நல்லா அழகாக தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே காஸ்ட்லி. உள்ளே போய் எதுவுமே நம்ம வாங்க முடியாது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சாமிகள், அப்புறம் அந்த தேர் இதெல்லாம் செஞ்சு எல்லாமே விற்றுட்ருக்காங்க. புக்ஸு, தஞ்சை பெரிய கோயில் இந்த இதுவை பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு உருவம் தெரியும். தெரியுதான்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் பார்த்துட்டு. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோபுரம். நான் அதை தான் கேட்ச் பண்ணேன் கரெக்டாக. தூரம் வந்து பார்க்க நமக்கே தெரிஞ்சிச்சு. இப்போ கேமராவில் அது தெளிவாக தெரியுது. அதே மாதிரி மேலே பாருங்கள், இந்த கோபுரத்துக்கு மேலேயும் நிலவு தெரியும். இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு மண்டபத்தையும் ஒவ்வொரு கோபுரத்துக்கு மேலேயும் நிலவு தெரிகிற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம போக போக ஒவ்வொரு கோபுரத்துக்கு மேலேயுமே உதிக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்களான்னு தெரியல, போனவங்க இன்னொரு தடவை நோட்டீஸ் பண்ணுங்கள், போய் பாருங்கள். அப்புறம் அப்படியே உள்ளே போனோம். அப்படியே நடந்து போயிட்டு அப்படியே போவோம். நந்தி சிலைக்கு முன்னாடி ஒரு கோபுரம், ரெண்டாவது கோபுரத்துக்கிட்ட போயிட்டோம். போயிட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு சுற்றி பார்க்கும்போது கேமரா கொஞ்சம் ஷேக் ஆகி கீழே விழுந்துருச்சு. சரின்ட்டு அப்புறம் நான் எடுத்து திருப்பி கையில் வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மேற்கு சைடு பார்த்திங்கன்னா அழகாக ஒரு கச்சேரி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கலைத்திருவிழா ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இன்றைக்கி கச்சேரி. அப்புறம் அதையும் பார்த்துட்டு அப்படியே அந்த மேற்கு சைடு உள்ள கடைகள் அதெல்லாம், அந்த கோபுரம் அதெல்லாம் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருந்து பாருங்கள், நந்தி சைடில் எடுத்திருக்கேன். நான் முன்னாடி போய் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். தம்ப்நெயிலில் நந்தி நான் ஃபுல் வியூஸ் வைக்கிறேன், அதை பாருங்கள். ஏன்னா இருட்டில் இதை வந்து எனக்கு சரியாக கிடைக்கல. இந்த கோபுரத்தையும் அழகாக நல்லா வியூவாக எடுக்கணும்னு சொல்லி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது வந்து இங்கே பாருங்கள், நந்தி தெரியுது. சைடில் தான் எடுத்திருக்கேன் நான் அந்த நந்தியை. நந்தி கோபுர சிலையை வந்து சைடில் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் திருப்பி போய் முன்னாடி நின்று எடுக்கலான்னா ஒரே கூட்டம் வேறு, போகவும் முடியல. சரி கொஞ்சம் மெதுவாக அப்படியே போய் எடுப்போம்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அந்த கோ கோபுரத்துக்கு நேராக போய் நின்றுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நந்தி சிலையை எடுத்தேன் நான். எடுக்கும்போது கொஞ்சம் அவ்வளோ கிளாரிட்டி கிடைக்கல. ஏன்னா அதுக்கு மேலே லைட்டு வெளிச்சம் வச்சுருந்ததுனால நமக்கு கேமரா சரியான இது கொடுக்காம ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுதான் நந்தி சிலை. இவ்வளோ தான் இங்கே கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா கீழே அவ்வளோ கூட்டங்கள், அங்கே போய் கிட்ட போய் எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம் அன்னைக்குன்னு பார்த்து. இந்த கலை திருவிழா நடக்கிறதுனால இப்போ வந்து கோயிலுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்களா, செம கூட்டம். அதனால் அப்புறம் அங்கேயும் பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லோரும் போய் அர்ச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் ச வணங்குறாங்க. இந்த நந்தி சிலை வந்து ஒரே கல்லால் ஆன சிலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் அப்படியே நேராக அடுத்து உள்ளே போனோம். இதை பார்த்துட்டு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயுமே அகல் விளக்கு ஏற்றிருந்தாங்க. நெய்யினால் தான் ஏற்றிருக்காங்க அந்த அகல் விளக்கு. அந்த கருவூலம் வரைக்குமே வந்து கம்பி போட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. கம்பி போட்டிருக்கோம் ரெண்டு சைடும், நம்ம நடுவில் போகணும் இந்த கோபுரத்துக்குள்ளே போகும்போது. உள்ளே வந்து சிவனோட இது இருக்குது, சிவன் சிலை இருக்குது, சிவன் சாமி தான் வணங்குறாங்க. அதனால் அதுக்குள்ளே அப்படியே போகும்போது உள்ளே போனோம். உள்ளே ஃபுல்லாக போயிட்டு பார்த்தா சிவன் வணங்கிட்டு அங்கேயும் அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்க. தமிழில் தான் அர்ச்சனை பண்ணுறாங்க இங்கே. இங்கே அதுதான் ஒரு பெரிய ஃபேமஸ்ஸே. யார் போனாலும் சரி தமிழில் அர்ச்சனை பண்ணுறாங்க, தமிழில் பாட்டு பாடுறாங்க, எல்லாமே பாடி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க உள்ளே. அந்த மாதிரி தனியாக ஸ்பெஷல் அர்ச்சனைக்கும் நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்குமே வந்து தமிழில் தான் பாடி அர்ச்சனை பண்ணுறாங்க. தமிழில் அர்ச்சனை பண்ணுவோன்னு சொல்லியே ஒரு போர்டே அங்கே வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தமிழில் அர்ச்சனை அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது மாதிரி அதுதான் வந்து சிவனோட சிலை. அப்புறம் உள்ளே எல்லாம் போயிட்டு இது வணங்கிட்டு எல்லோரும் வெளில வந்தாங்க. நாங்களும் போயிட்டு அப்படியே வெளில வந்துட்டோம். வந்துட்டு பாருங்கள், வந்தால் வெளியில் ஒரு பெரிய கல்லில் ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டு வந்து அந்த கல்லில் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் அதை பார்த்தோம். சரின்னு பார்த்துட்டு நமக்கு ஒன்றும் புரியலை அதில். சரி இருந்தாலும் நம்ம அதை வந்து ஒரு ஷார்ட் எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு மேலே ஏறி இப்படி வரும்போது வடக்க சைடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரூமில் வந்து இந்த மாதிரி லிங்கங்கள், அந்த ரூம் ஃபுல்லாகவே லிங்கங்கள் தான் இருக்குது. எல்லோரும் அதை வந்து வெளியில இருந்தால் வணங்குறாங்க, உள்ளே போகிறதில்ல.
வெளியிலேருந்தே வணங்குறாங்க. அங்கே பாருங்கள், அகல் விளக்கு நெய்யினால் ஏற்றப்பட்டிருக்கும். இந்த கோயில்லையே வந்து நெய்யினால் தான் அகல் விளக்கே ஏற்றணுமா. அதுக்கு ஒரு கதவையே கதையே வச்சுருக்காங்க. மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து ரெண்டு அந்தணர்களுக்கு பிரித்து விட்டு பசுமாடு வாங்கி கொடுத்து வாரத்துக்கு பாலை காய்ச்சி நீங்கள் அதை வந்து வெண்ணெய் எடுத்து நெய் பசு நெய் தயாரித்து நீங்கள் வந்து அதில் தான் அகல் விளக்கு ஏற்றணும்னு சொல்லி அரசர் அந்த காலத்தில் அப்போ சொல்லியிருந்தாங்களாம். அப்போ அந்த ரெண்டு அந்தணரில் ஒருத்தர் வந்து என்னாச்சா, அவர் வந்து மழையில் மழை வெள்ளம் வந்ததுனால மாடுகள்லாம் அடித்து செல்லப்பட்டு இவரும் அடித்து செல்லப்பட்டுட்டாராம். இதை பார்த்தா அவர் மனைவி வந்து அவர் குழந்தைக்கு, சின்ன குழந்தை, கை குழந்தை, தாய்ப்பால் கொடுத்துட்ருந்த குழந்த, உடனே தாய்ப்பாலை விற்று பசு நெய் வாங்கி தன் கணவர் செய்ய வேண்டிய கடமைகளை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா, நாளாக நாளாக தாய்ப்பால் வந்து நின்றுச்சு, உடம்புல ரத்தமும் குன்றி ரொம்ப டேஞ்சரான நிலைமைக்கு போயிட்டாங்க. உடனே மன்னர் ஏன் இங்கே விளக்கு எரியல, யார் அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் நேராக அங்கே போய் பார்த்தா அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மழை வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு, அதனால் நான் இந்த மாதிரி பண்ணேன், இப்போ என் உடம்புலையும் சத்து இல்லை, என்கிட்டையும் தாய்ப்பாலும் இல்லை, என் உடம்புல ரத்தமும் இல்லை, நானும் கடைசி ஸ்டேஜுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதை கேட்ட மன்னர் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு குதிரையில் ஏற்றி கொண்டு வந்து காப்பாற்றிருக்காங்க. அப்படி அந்த கதைக்காக அந்த அந்த லே அந்த பொண்ணோட சிலை வந்து இங்கே இந்த கோயிலுக்குள்ளே நிறுவியிருக்காங்களாம். அது எந்த இடம்னு நமக்கு கரெக்டாக தெரியாதாம், அது வந்து எந்த இடம்னு நமக்கு தெரியலையாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க இந்த கதைகள் சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் இந்த கதைகளை கேட்டுட்டு, நான் இந்த கதையை ஷார்ட்டாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். விரிவாக நல்லா அங்கே போனீங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது சொல்லலைன்னா ரொம்ப நேரம் ஆகுது, எல்லா கதையும் சொல்லி சொல்லுவாங்க. நான் ஷார்ட்டாக இந்த இடத்துல மட்டும் இந்த கதையை சொல்லியிருக்கேன். அப்புறம் அப்படியே இங்கிட்டு வரும்போது வந்தோம். ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே வடக்கு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு சாமி வச்சு தான் அர்ச்சனை எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி கதவு போட்ட இடம் ஃபுல்லாகவே உள்ள லிங்கங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே போனோம்னா அப்படியே போயிட்டு அந்த சைடு போய் கிழக்கு சைடு கீழே இறங்கிக்கலாம். கீழே இறங்கிட்டு நம்ம அவுட்டர் வெளியில் வர்ற இடம் அது. இங்கே பாருங்கள், தமிழில் அர்ச்சனை பண்ணி பாடிக்கிட்டே ஒருத்தவங்க போகிறாங்க. நாங்களும் அதை பார்த்துட்டு அப்புறம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இப்படியே வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டோம் கீழே. இந்த இடத்துல ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சரி, கிழக்க மேற்க வடக்க தெற்குன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் அந்த இடத்துல மட்டும்தான் வந்து அவங்களுக்கு அர்ச்சனைக்கு மக்களுக்கு இடம் விட்டு அவங்க வந்து விபூதி இதெல்லாம் வந்து அங்கே தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டோம். சரி எல்லாரும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. வந்தோடனே வெளியில் கிளம்பலான்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறதுக்கு தயாராகிட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.